ஒரு ஏர்போர்ட் இறங்குனா கூட்டம் வருதுன்னா மக்கள் வராங்க. உடனே இவங்களும் ஏர்போர்ட் விடணும்னா கூட்டம் வரணும். நம்ம உதயநிதி போறாருன்னா ரோட்ல போறாருன்னா ரோட் லெஃப்ட் ரைட் பாக்குறாரு, எவனுமே மதிக்கல. இப்ப கூட நேத்து கூட பாருங்க, வெள்ளூர்ல வாக்கிங் போயிட்டு இருக்காரு. யாரா ஓடி வந்து பாக்காங்க, எங்க தலைவர் வெள்ளூர்ல வாக்கிங் போட்டோம், அன்னைக்கு வெள்ளூரை முடங்கி போயிடும்.
என்னங்கடா இது கலர் கலரா ரீல்? உன் தலைவன் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, மொழிப்போர் தியாகியா, இல்ல சட்டையரிசி போராட்டத்தை கலந்து மக்களுக்காக போராடுறாங்க? விஷால் ஒரு நடிகன் தானே, நடிகனுக்கு என்ன இவ்வளவு சீனு? அது மக்கள் ஏதோ நடிகனை பார்க்கணும்னு வர்றாங்க, ஏதோ ஒரு நாட்டை காப்பாத்தின தலைவர் மாதிரி சீன். ரொம்ப ஓவரா இருக்கு சார். நடிகை, அந்த நடிகை வந்து அம்பேத்கர் மாலை போடட்டும் முடியாது, ஒரு காக்கா குருவியை கூட காணுவோம், பார்த்துக்க கூட்டம் எவ்வளவு வரும். அதே போல பெரியார் சிலைக்கு போதும் ஒரு சொறி நாய் கூட அங்க வரல, வந்து ஒரு போட்டோ எடுக்க கூட வரல. அதையும் நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். எதுக்கு இதெல்லாம் அந்த கூட்டத்தெல்லாம் நீங்க கிரியேட் பண்றது தானே? ஒரு நடிகன் வராங்கன்னு அனௌன்ஸ் பண்ணா எல்லாரும் தான் வருவாங்க. இந்த மாதிரி ரகசியமா சொல்லாம பாருங்க, யார் வராங்கன்னு பாருங்க. உதயநிதி எல்லாம் நீ கம்பேர் பண்ண, எங்க தலைவர் இளம் தலைவர் எல்லாம் கம்பேர் பண்றாரோ, நீ உன்னுடைய தரம் அவ்வளவு அந்த அளவுக்கு வந்துச்சா? மட்ட ரகமான கீழ்த்தரமான பேச்ச பேச நடிகனுக்கு என்ன அவ்வளவு பெரிய கூட்டம்?